இது இருக்குல்ல பைபாஸ்க்கு முன்னாடி எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஆப்போசிட்டில் அந்த லொக்கேஷன்ஸ் போட்டிருக்கீங்களா, அங்கே நிற்கிறேன்.
எங்கே சார் சொல்கிறீங்க? எங்கே எங்கே நிற்கிறீங்க இப்போ நீங்கள்?
மே மதுரவாயல் பைபாஸ் போகுதுலண்ணா, ஏறுறதுக்கு முன்னாடி ஏரிக்கரை,
ஆமாண்ணா,
அங்கே அந்த முன்னாடி அந்த சர்வீஸ் ரோடு கட் ஆகும்ல, அதுக்கு முன்னாடி நிற்கிறேன் பாருங்க. ரெகுலராக பெட்ரோல் பங்க் எங்கே இருக்குது?
அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட நில்லுங்க. அண்ணா அங்கே முன்னாடி பாருங்கண்ணா, பாரத் பெட்ரோல் பங்க் இருக்குங்களா? பாண்டியன் ஹோட்டல் பாரத் பெட்ரோல் பங்க்லாம்.
அது எங்கே அங்கே இருக்குண்ணா? நான் லக்கே கையில் லக்கேஜ் வச்சிருக்கேன், அப்படியே போகிறப்ப நிறுத்திங்கண்ணா. இங்கே
அண்ணா அங்கெல்லாம் ஏற்ற மாட்டாங்கண்ணா, போர்டிங் கொடுத்துருக்கிறது அங்கே தான், நீங்கள் அங்கே தான் வரணும்.
போர்டிங் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஆப்போசிட் தானே போர்டிங் போட்டிருக்கு.
எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஆப்போசிட்டாக நெற்குன்றத்தில் இருக்க எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிங்க, மதுரையில் இருக்க எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி இல்லைங்க.
மதுரை லொக்கேஷன் பார்த்தீங்களா நீங்கள்? அதில் என்ன போட்டிருக்குன்னு மதுரை நெற்குன்றம் போடலையே.
நீங்கள் தெளிவாக பாருங்கள் அண்ணா. M G R university opposite Bharat H P petrol bunk தான் கொடுத்துருக்கோம், நல்லா பாருங்கள்
ஆனால் இங்கே இங்கே நிற்க இங்கே ரெகுலராக இங்கே தானே எல்லா வண்டியுமே ஏறுறது.
அண்ணா. எனக்கு அங்கே பிக்கப் கிடையாது, எனக்கு அங்கே பிக்கப் கிடையாது. நீங்கள் வர்றதுன்னா இங்கே வாங்க. நீங்கள் அதாவது நினச்சி நினச்சி எல்லா இடத்துலையும் நான் ஏற்றிட்டு இருக்க முடியுமாண்ணா?
அட
என்னண்ணா பேசுகிறீங்க?
வர்றது நான் அங்கே வாங்கல, கையில் லக்கேஜ் வச்சிருக்கேன்.
ஆ
நான் இங்கே போகிற வழி இங்கே நிறுத்தி ஏற்றிங்கண்ணாங்கிற ஒரு சீட்டுக்கு முன்னாடி தானே நீங்கள் அதே ரூட்டில் தான் நான் நீங்கள் எக்ஸ்ட்ரா ரூட்டாக நான் உங்களை வர சொல்கிறேன், அந்த ரூட்டில் தானே ஏற்றிக்க சொல்கிறேன் உங்களை.
எனக்கு அங்கே பிக்கப் கிடையாதுங்கண்ணா. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, புரியல எனக்கு. இப்போ என்ன பண்ணுன்றீங்க?
என்ன பண்ணுறீங்களா?
இல்லை இப்போ நீங்கள் எப்படி பேசுனீங்க அது?
இல்லை என்ன எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா ரூட்லையா நான் வர சொல்கிறேன், இந்த ரூட்டில் தானே ஏற்றிக்க சொல்கிறேங்கிறேன்.
இல்லை இல்லைண்ணா, எனக்கு அங்கே பிக்கப் கிடையாதுங்க. நீங்கள் அந்த பெட்ரோல் பங்க் கிட்ட வந்தால் வாங்க, அப்படி இல்லைனாக்கா அந்த ஏரிக்கரை முன்னாடி நெற்குன்றத்துக்கு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வாங்க, அங்கே தான் ஏற்று வைங்க. நீங்கள் வாங்க.
எந்த இடத்துல இருக்கீங்க இப்போ?
உங்கள் சீட் நம்பர் என்ன?
முப்பதுண்ணா. எந்த இடத்துல இருக்கீங்கன்னு இப்போ?
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
இல்லை எந்த இடத்துல இருக்கீங்கங்கிறேன்.
வண்டி இப்போ நெற்குன்றம் petrol M G R university petrol bunk கிட்ட இருக்குங்க. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் வண்டி அங்கே வந்துடும், நீங்கள் அதுக்குள்ளே அங்கே வாங்க.
அண்ணே
ஹலோ
ஹலோ
சார், எம்எஸ்எஸ்லேருந்து கால் பண்ணுறேங்க.
சொல்லுங்கள் சார்.
இது மதுரையில் போர்டிங் போட்டிருக்கிறீங்க, எங்கே ஏறுறீங்க?
அண்ணா மதுரையில் இந்த ஏரிக்கரை ரோட்டுக்கிட்ட உள்ள பையன் பிக்கப் நிற்கிறேண்ணே. இப்போ அவங்களுக்கு தான் ஃபோன் போட்டு சொல்கிறேன், ஏரிக்கரைட்ட நிற்கிறேண்ணே அப்படிங்கிறேன். நீங்கள் அங்கெல்லாம் நிற்க முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கு.
ஆ
அவர் கண்ணாபின்னான்னு பேசுகிறாருண்ணா. அவர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில் ஆப்போசிட்டில் மதுரையில் லொக்கேஷன் போட்டிருக்கேண்ணே. அப்போ சைட்டில் போட்டிருக்க லொக்கேஷனில் நிற்கிறேன்.
இல்லைண்ணா, நீங்கள் எம்ஜிஆர் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் நிற்கிறீங்களா?
ஆமாண்ணே, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஆப்போசிட்டில் நிற்கிறேன்.
ஆ
அவர் டிரைவர் நம்பருக்கு ஃபோன் போடுறேன்.
சரி.
எம்ஜிஆர்னா அங்கண்ணே நெற்குன்றம் என்ன எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி வர சொல்கிறாரு அவர். இந்த மதுரையில் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தான் லொக்கேஷனில் போட்டிருக்கு.
மதுரவாயலுக்கு முன்னாடி வர்ற அந்த நெற்குன்றம் தாண்டினோடனே எம்ஜிஆர் காலேஜ் வர்றது அதாண்ணா?
அண்ணா இங்கே அது நெற்குன்றண்ணே. நீங்கள் லொக்கேஷனில் மதுரவாயல் தானே போட்டிருக்கீங்க, அது நெற்குன்றம் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிண்ணா.
ஆமாம்.
நீங்கள் லொக்கேஷனில் போட்டிருக்குது மதுரவாயல் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி தானே போட்டிருக்கீங்க.
சரி.
இது ஒரே ரோடு தான், அதே ரோடு நேர் ரோடுண்ணே இது.
அண்ணா, அங்கே எங்கேண்ணா இருக்குது எம்ஜிஆர் காலேஜு?
அண்ணா உங்களுக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்கண்ணா. இத்தனை வருஷமா நாற்பது நாற்பது வருஷமா அந்த ஏரியாவில் இருக்கிறேன் நான், எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஆப்போசிட்டில் பைபாஸ் அந்த பக்கம் இருக்குல்லண்ணே.